ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறியப்படாத தமிழகம் Tho. பரமசிவன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகம் வந்து தமிழகத்தில் உள்ள எல்லாமே வந்து தமிழர்களில் உள்ள எல்லாமே வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த புத்தகத்தில் முன்னுரையை போட்டிருப்பாங்க. எஸ் ராமகிருஷ்ணன் கூட அவர் சொல்லியிருப்பார் வந்து Tho. பரமசிவன் புத்தகங்களே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம் வந்து இந்த அறியப்படாத தமிழகம். ஸோ தமிழகத்தை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன், அதாவது தமிழகத்தை பற்றினா இப்போ நம்ம இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க அந்த திருமணங்கள், சாதி சமயம், அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க உணவு வகைகள், அப்புறம் வந்து உறவு முறைகள் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்துக்குமே வந்து அது ஒரு வரலாறு இருக்கும். அது இங்கே வந்து இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வந்து பிரியாணி எப்படி வந்து தமிழகத்துக்குள்ளே வந்தது அப்படின்றதுக்கும் ஒரு வரலாறு இருக்கும். குதிரைகள் அரபியர்கள் வந்து எப்படி வந்தாங்க அப்படின்றதுக்கும் வரலாறு இருக்கும். அது மாதிரி வந்து தமிழகத்திலே வந்து பிச்சைக்காரங்களே இல்லை, அது வந்து வேற ஒரு மாநிலத்திலேருந்து தான் வந்து வந்தாங்க. அதுக்குன்னு சொல்லி ஒரு சமயம் வந்து பிச்சை எடுக்கிறத வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து அவங்க பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து தமிழகத்துக்கே வந்தாங்க. தமிழகத்துக்குன்னு சொல்லி பிச்சைக்காரங்க வந்து முதல்ல இல்லவே இல்லை அப்படின்றதுக்கு ஒரு வரலாறுகள் இருக்கும். வைணவர்கள், சமணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வரலாறுகள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க அந்த அல்வா முதற்கொண்டு வந்து அது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றதுக்கு ஒரு வரலாறு இருக்கும். அப்புறம் தாலிக்கயிறு, மஞ்சள் இதெல்லாம் வந்து எப்படி உருவாச்சு, அது உண்மையிலேயே முன்னாடி இருந்துச்சு அப்படின்றது இருக்கும். நம்ம சாப்பிட்ற அந்த உப்பு, அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறு இருக்கும். அதுக்கு முன்னா அதுக்கு முன்னாடிலாம் வந்து அந்த உப்புக்கு வந்து என்ன பேர் சொன்னாங்கன்னு, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இப்போ நம்ம சாப்பிட்ற அரிசிக்கும் உப்புக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விலை இருக்கும். உப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும், அரிசி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் முன்னொரு காலத்தில் வந்து எவ்வளோ அரிசி விற்று அந்த நெல் எவ்வளோ விற்கிதோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து உப்பு வந்து இருக்குமா, அவ்வளோ விலை அதிகமாக இருக்குமா. அதனால தான் வந்து அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து உப்பெல்லாம் வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக போய் விற்கக்கூடாது, நாங்கள் தான் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இந்தியாவிலேருந்து அந்த நேபாள் வரையும் அந்த வேலி அமைச்சு அங்கே உள்ளவங்களாம் தடுத்து செக் பண்ணிட்டு தான் வந்து உப்பு யாரும் விற்க போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து உப்பெல்லாம் வாங்கி இவங்களே வந்து விற்றுருக்காங்க. அதுவுமே வந்து உப்பை வந்து ஒரு ரெண்டு ரூபாய்க்கு இருந்த அந்த உப்பு காய்ச்சுறாங்களா அவங்கள்ட்ட இருந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வந்து வாங்கினாங்க அப்படின்னா அதில் ரெண்டு ரூபா வந்து கொடுத்துருவாங்களாம் பிரிட்டிஷ் அரசாங்கம். ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஸோ ரெண்டு ரூபா வந்து கையில் கொடுத்துருவாங்களாம். ஆனால் அதுக்கு வரியை வந்து மறுபடியும் ஒன்றரை ரூபாய் வந்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கிப்பாங்களாம், இவங்க வந்து விற்பாங்களாம். ஸோ அதனால் வந்து உப்புக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு டிமாண்ட் வந்து இருந்திருக்கு. அதனால தான் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அதை தன்னோட கைக்குள்ளே போட்டு போட்டுக்கிட்டாங்க. நான் தான் வாங்க தான் வந்து உப்பு விற்கணும், நீங்கள் யார்கிட்டையுமே விற்கக்கூடாது, நீங்கள் டேரெக்டாக போய் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் ஏகப்பட்ட மக்கள் வந்து அதை நான் அப்படிலாம் பண்ண முடியாது, நாங்களே போய் விற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏகப்பட்ட பேரை வந்து சிறையை பிடிச்சிருக்காங்க, ஏகப்பட்ட பேரை வந்து தண்டிச்சிருக்காங்க. அதனால தான் வந்து ரொம்ப ரொம்ப இது ஓவராக போயிட்டுருக்கு, இதுக்கு வந்து ஒரு லிமிட்டே இல்லை அப்படின்றனால தான் வந்து காந்தி அவர்கள் வந்து உப்பு சத்தியாகிரகமே பண்ணாங்க, உப்பு காய்ச்சினாங்க அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கும். அது மாதிரி வந்து இங்கே உப்புக்கான வரலாறுமே இதில் இருந்திருக்கும். நான் சொல்கிற இந்த உப்பு உப்பு சத்தியாகிரகத்துக்கோட வரலாறு வந்து எனது இந்தியா புத்தகத்தில் நான் படித்தது. பட் ஆனால் அந்த புத்தகத்திலே வந்து உப்பு பற்றி இந்த Tho. பரமசிவன் அவர்கள் வந்து இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இந்த புத்தகத்தை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் எனது இந்தியா புத்தகத்தில் வந்து அந்த உப்பு சத்தியாகிரகம் அதை பற்றி உள்ள வரலாறு சொல்கிறப்ப சொல்லியிருப்பார். ஸோ அந் நான் சொல்கிற புத்தகம் வந்து இந்த புத்தகம் எனது இந்தியா உப்பு சத்தியாகிரகம், இந்த புத்தகத்திலே வந்து சொல்லியிருப்பார்.
இந்த புத்தகத்தை பற்றி, அதாவது உப்பு பற்றி Tho. பரமசிவன் அவர்கள் வந்து உப்பு அதை பற்றிலாம் வந்து எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை சொல்லியிருப்பாங்க. அதுமாதிரி தாலியும் மஞ்சள் கயிறும் வந்து எப்போலேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்ட்டு இருக்கும். நம்ம இப்போ தமிழர்கள் உடைன்னு சொல்கிறோம்ல, அது எப்படி இருந்து வந்துச்சு அப்படின்றது இருக்கும். நம்ம வாழ்கிறது, நம்மளோட வீடு எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றது, அதுமாதிரி வந்து பௌத்த எச்சங்கள், அந்த பௌத்த மதம் வந்து எப்படி உள்ளே வந்துச்சு அப்படின்றது, அதுக்கப்புறம் வந்து நம்ம விளையாடுற அந்த பல்லாங்குழி இருக்குல்ல, அதுக்கான ஒரு வரலாறு இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடியே சீர் செய்கிறப்போ வந்து அந்த பல்லாங்குழிலாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும். இது மாதிரி நிறைய தமிழர்கள் சார்ந்த வரலாறு வந்து நிறையா இருக்கும். குருமார்கள் பற்றி இருக்கும், பழைய குருமார்கள் பற்றி இருக்கும். அந்த பண்டாரம் சொல்லி சொல்லுவாங்கள்ல, பண்டாரம்னா வந்து அந்த பிச்சை எடுக்கிறவங்களையும் பண்டாரம்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து அந்த பரதேசின்னு சொல்லுவாங்க. ஊர் ஊராக போய் பிச்சை எடுக்கிறவங்கள வந்து பண்டாரம் பரதேசிம்பாங்க. ஸோ அவங்களோட வரலாறு வந்து இங்கே இருக்கும். அதுவுமே வந்து நம்மளோட மதம் சாதியை பற்றி உள்ள வரலாறு இருக்கும். முசாபர்னு சொல்லுவாங்களா, அவங்களோட வரலாறு இருக்கும். அப்புறம் தீபாவளி பொங்கலோட வரலாறு இருக்கும். தீபாவளி வந்து பொங்கலோட வந்து தீபாவளி எப்படி இம்பார்ட்டன்ட் ஆச்சு அப்படின்ற ஒரு இது இருக்கும். அதனால் முழுக்க முழுக்க வந்து தமிழர்கள், தமிழர்கள் பண்பாடுகள், கலாச்சாரங்கள் சார்ந்த எல்லாமே வந்து இதில் இருக்கும். இதை முக்கியமாக வந்து தமிழர்கள் வாசிக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் இருந்தால் வந்து சும்மா ஒரு பகுதி வாசிக்கலான்னு. ஸோ அந்த பகுதி, அந்த தாலியை பற்றி ஒரு பகுதியை வந்து சொல்லலாம் அப்படின்றதான் வந்து இந்த ஒரு வீடியோவில் பிளானு. அதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நான் முன்னுரையாக சொல்லிடுறேன். Tho. பரமசிவன் அவர்கள் நிறைய தமிழ் புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. தமிழ் சமூகத்தில் வந்து நிறைய புத்தகங்கள் வந்து அவங்க எழுதியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகங்கள் இந்த புத்தகங்கள்னு சொல்லி இந்த புத்தகம்னு சொல்லி நிறைய ரைட்டர் வந்து சொல்லியிருக்காங்க. வாசிக்கவும் சிந்திக்கவும் விவாதிக்கவும் வலிமை இழந்து போன நமது இளைஞர்களை மனதில் கொண்டே இந்த சிறுநூல் எழுதப்பட்டுள்ளது. வாசிக்கவும் சிந்திக்கவும் விவாதிக்கவும் வலிமை இழந்து போன நமது இளைஞர்களை மனதில் கொண்டே இந்த சிறுநூல் எழுதப்பட்டுள்ளது. இது சில முற்போக்காளர்கள் கருதுவது போல பழமை பாராட்டுதல் அல்ல. இது சில முற்போக்காளர்கள் கருதுவது போல பழமை பாராட்டுதல் அல்ல. வேர்களை பற்றிய அறிமுகமும் விஞ்ஞானத்தின் பகுதிதான் சொல்லிட்டு நம்மளோட வேர்களை வந்து அறிஞ்சிக்கிறதே வந்து அதுவுமே வந்து விஞ்ஞானமாய் தான். விஞ்ஞானத்தை அறிஞ்சு விஞ்ஞானத்தை எப்படி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதுவுமே வந்து நம்மளோட வேர்கள், தமிழர்களோட வேர்களை அறிஞ்சிக்கிறதுமே வந்து ஒரு விஞ்ஞானத்தை அறிஞ்சிக்கிறது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கடந்த முப்பது ஆண்டுகளாக நான் கண்டும் கேட்டும் வாசித்தும் அறிந்தவை மட்டுமே இந்த நூலில் பதியப்பட்டுள்ளன. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் தான் என் வளர்ப்புக்கும் கல்விக்கும் வாழ்வுக்கும் பட்டறிவுக்கும் எல்லையாகும். ஆயினும் என் தேடல் மனிதனை நோக்கியன்னு சொல்லிட்டு முப்பது ஆண்டுகளை வந்து கேட்டு வாசித்தது, அதுக்கப்புறம் போய் பார்த்ததுன்னு சொல்லிட்டு நிறைய வரலாறுகள் இருக்கும். நான் ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து ஏதாச்சும் ஒரு வரலாறு இருந்தால் இந்த வரலாறு வந்து இப்படி தான் இந்த பழக்க வழக்கங்கள் ஆரம்பிச்சிச்சு, அதுக்குன்னு சொல்லி ஒரு சான்றா புதுக்கோட்டையில் உள்ள ஒரு கல்வெட்டில் வந்து இந்த ஒரு கல்வெட்டு ஐநூற்றி ஒன்று நம்பர் இந்த கல்வெட்டில் இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இந்த பழக்க வழக்கங்கள் வந்து அந்த டயத்துலேருந்து வந்திருக்கு. அதுக்கு சான்று என்னென்னா வந்து இங்கே இந்த இலுப்பூர் தாண்டி முக்கலாமல்ட்டி அந்த அண்ணாவாசல்லாம் போகிறவுல சித்தா சீ ஒரு ஊர் ஆரம்பிக்கும், அது பேர் என்னன்னு தெரில. அந்த ஊரில் குடுமியான் மலைன்னு சொல்லுவாங்க. அந்த குடுமியான் மலை, அந்த குடுமியான் மலையில் உள்ள சில சிலைகள் இருக்கும். அந்த சிலைகளில் உள்ள கல்வெட்டை பற்றி சொல்லுவாங்க. இந்த பழக்கங்கள் வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, இதுக்கான ஒரு வரலாறு வந்து இந்த குடுமியான் மலையில் உள்ள கல்வெட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கல்வெட்டை வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட கல்வெட்டுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது ரொம்ப ரொம்ப ஆராய்ஞ்சு தமிழர்கள் பண் தமிழர்கள் பண்பாடு வந்து இந்த அளவுக்கு இந்த பழக்க வழக்கங்கள்லாம் இந்த டயத்துலேருந்து இருந்திருக்கு, இந்த டயத்தில் இது இல்லவே இல்லை, அதுக்கு சான்று இந்த கல்வெட்டுன்னு சொல்லிட்டு அவ்வளோ டீட்டெயில்டான புத்தகம் இது. ஸோ நீங்கள் வந்து வாங்கி படிங்க. இது வந்து ஒரு நூற்றி பன்னெண்டு பக்கங்கள் உள்ளது. தொண்ணூறு ரூபாய் தான் இந்த புத்தகம், நற்றிணை பதிப்பகம். பட் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னா வந்து அந்த தாலியும் மஞ்சளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்தாம் நூற்றாண்டு நூற்றாண்டில் வந்து தாலி அப்படின்றதே இல்லவே இல்லையா. ஏன்னா அந்த இடுப்பில் கட்டு அந்த அரஞ்சான் கயிறு இப்போ கட்டுறோம்ல, அந்த ஒரு இதுதான் இருந்துச்சு. அது வந்து அந்த பிசாசு அதெல்லாம் அண்டாமல் இருக்கிறதுக்காக வந்து அந்த ஒரு அது மாதிரி நோய்வாய் அண்டாமல் இருக்கிறதுக்காக அந்த அரஞ்சான் கயிறில் வந்து அந்த அஞ்சு இது பண்ணுவாங்களாம். அது போட்டு அரஞ்சான் கயிறு தான் போடுவாங்களாம். அதுக்கப்புறம் தான் வந்து தாலின்னு சொல்லியே உருவாச்சு. தாலின்றது நம்மள்ட்ட இல்லவே இல்லை அப்படின்றதான் வந்து இதில் வந்து பார்க்க வந்தோம். இன்னொன்று என்னன்னா வந்து இப்போ இப்போல்லாம் வந்து தாலி கட்டுறாங்கல்ல, அதாவது மாப்பிள்ளையோட பின்னாடி மாப்பிள்ளையோட சகோதரி வந்து மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு தாலி கட்டும் போது அவங்க ரெண்டு மூணு முடிச்சு போடுறாங்களா, அந்த இது வந்து அப்போவே வந்து இருந்திருக்கு. அதுமாதிரி வந்து மாப்பிள்ளை அந்த வந்து கணவன் அந்த வரலை அப்படின்னா வந்து கணவன் மனைவி அந்த தாலி கட்டுவாங்களா அந்த டயத்தில். ஸோ அப்போ வந்து கணவன் இல்லைன்னா கணவன் வச்சிருந்து யூஸ் பண்ணுற ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து அந்த மணமகன் அந்த இடத்துல வச்சு மணமகனோட தங்கச்சி வந்தோ தங்கச்சியோ இல்லை அத்தையோ யாரோ ஒருத்தவங்க வந்து தாலி கட்டுவாங்களாம் பொண்ணுக்கு. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம டிஜிட்டலாக வந்து தாலி கட்டுறாங்கன்னு இப்போ சொல்கிறோம்ல, அப்போவே வந்து மணமகன் வந்து அந்த கல்யாணத்துக்கு வர முடியல அப்படின்னா அவர் யூஸ் பண்ண பொருளை எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சு மணமகனோட தங்கச்சி வந்து அந்த அவர் அவங்கள அண்ணனை கட்டிக்க போகிற பொண்ணுக்கு வந்து தாலி கட்டுவாங்களா, அந்த மாதிரிலாம் வந்து இங்கே நடந்திருக்கா. இதில் வந்து வளரிய ஒரு விஷயம் நடந்திருக்கான். அந்த கணவன் என்ன பண்ணியிருக்காரு, அந்த வளரி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அந்த வளரின்றதுக்கு வந்து கதைகளின் கதைன்னு ஒரு su Venkatesan புத்தகம் இருக்குது. அதில் வந்து வளரி அப்படின்ற பற்றி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. எனக்கு இதெல்லாம் படிக்கும்போது படித்ததில் ஞாபகம் வருது. ஸோ ஒரு கல்யாணத்தில் எப்படி நடந்துச்சுன்னா வந்து கணவன் மனைவி, ஸோ கணவன் வந்து வரல, அந்த வரல, அதனால் வந்து ஸோ அந்த ரெண்டு பேர் வரல. ஸோ க அந்த டயத்தில் வந்து என்ன பண்ணாங்க, பொண்ணுக்கு வந்து தாலி கட்டணும் அப்படின்றதுக்கு அவர் யூஸ் பண்ண அந்த வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வந்து பொண்ணு பக்கத்தில் வச்சுட்டு பொண்ணுக்கு வந்து தாலி கட்டினாங்களாம், பொண்ணு அந்த மாப்பிள்ளையோட தங்கச்சி. ஸோ அந்த மாதிரி வந்து மாப்பிள்ளை யூஸ் பண்ணுற பொருள்லாம் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு அந்த மாதிரி அதில் தாலி கட்டுவாங்களா, அந்த மாதிரிலாம் வந்து வரலாறுல வந்து நடந்திருக்குன்றாங்க. ஸோ இந்த வளரி அப்படின்றத பற்றி வந்து நான் ஒரு வரலாறு வந்து அதை படிக்கும் போது நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். அது அந்த அதுவே வந்து ஒரு பெரிய வரலாறு. அது தாலியும் மஞ்சளும், தாலி கட்டுதல், திருப்பூட்டுதல், மாங்கல்ய தாரணம் ஆகிய சொற்கள் திருமணத்தில் பெண்ணின் கழுத்தில் ஆண் தாலி அணிவிப்பதை குறிக்கின்றன. தாலி கட்டும் நிகழ்ச்சி நடக்கும்போது மணமக்களுக்கு பின்னால் மணமகனின் சகோதரி அல்லது சகோதரி முறை உள்ளவர்கள் கட்டாயம் நிற்க வேண்டும். தாலி முடிச்சு போட மணமகனுக்கு அவள் உதவி செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் பெருவாரியாக நிலவி வரும் வழக்கம் இதுவே. மணவரையில் அல்லாமல் ஊர் மந்தையில் நின்று கொண்டு தாலி கட்டும் வழக்கமுடைய சாதியரிடத்திலும் சகோதரி சாதியரிடத்திலும் சகோதரி மணமகனுக்கு தாலி கட்ட துணை செய்கிறாள். ஒன்றிரண்டு சாதியரிடத்தில் இரண்டு வீடுகளுக்கு இடையில் உள்ள சந்து அல்லது முடக்குக்குள் சென்று மணமகன் மணமகளுக்கு தாலி கட்டுவது சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை வழக்கமாக இருந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மணமகன் வந்து அந்த மணமேடையில் தாலி கட்டுறது, அதுமாதிரி வந்து மணமகனோட தங்கச்சியோ இல்லை தங்கச்சி அந்த முறையில் உள்ளவங்களோ வந்து பின்னாடி நிற்கணும், அவங்களாம் வந்து ரெண்டு முடிச்சு போடணும் அப்படின்ற ஒரு முறையுமே இருந்திருக்கு. சில பேர் வந்து அந்த சந்தில் முக்கத்தில் அதெல்லாம் வச்சு தாலி கட்டுவாங்களாம். அது எந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியானா இந்த வற்புறுத்தி தாலி கட்டுறாங்கல்ல அவங்களோட தொடர்ச்சியாக தான் வந்து அந்த முக்கத்தில் சில சாதியினர் வந்து அந்த தெரு முக்கம் அந்த மாதிரிலாம் வச்சு தெரு முடுக்கு அந்த மாதிரிலாம் வச்சு தாலி கட்டுறாங்களாம் இருந்திருக்கான். அது எதோட தொடர்ச்சி அப்படின்றாங்கன்னா ஒரு பொண்ணை வந்து வற்புறுத்தல வந்து தாலி கட்டுறாங்களா அதோட தொடர்ச்சி அது அது இருக்கும் அப்படின்றத இங்கே இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க.
அதையுமே நான் இன்னொரு வாட்டி படிச்சிடுறேன். ஒன்று ரெண்டு சாதியரிடத்தில் இரண்டு வீடுகளுக்கு இடையில் உள்ள சந்து அல்லது முடக்குக்குள் சென்று மணமகன் மணமகளுக்கு தாலி கட்டுவது சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை வழக்கமாக இருந்தது. இது வன்முறையாக பெண்ணை வழிமறித்து தாலி கட்டிய வழக்கத்தின் எச்சப்பாடாகும் சொல்லிட்டு வன்முறையாக தாலி கட்டுறதோட தொடர்ச்சி தான் வந்து எந்த ஒரு இதாக இருந்திருக்கும் அப்படின்றாங்க. ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு வரை சில சாதியரிடத்தில் மணமகன் திருமண நிகழ்ச்சிக்கு வர முடியாத போது மணமகனை அடையாளப்படுத்த அவன் வைத்திருக்கும் பொருட்களில் ஒன்றை கொண்டு வந்து மணமகனின் பக்கத்தில் வைத்து மணமகனின் சகோதரி தாலி கட்டுகிற வழக்கம் இருந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் இந்த மணமகன் சொல் மணமகன் மணமகள் அதை சொல்கிறது தான் வந்து கணவன் மனைவின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டேன், சாரி. அதை நான் இதில் போட்டுறேன், நேம்லேயே போட்டுறேன். ஸோ அந்த மணமகன் வந்து வரலன்னா வந்து மணமகனோட தங்கச்சி வந்து தாலி கட்டுவாங்களாம். மணமகன் யூஸ் பண்ண ஏதாச்சும் ஒரு பொருளை வந்து பக்கத்தில் வச்சுட்டு அதை தாலி கட்டுற வழக்கம் இருந்திருக்கான். இதே மாதிரி வந்து மதுரை மாவட்டம் வேலூர் வட்டத்தில் வாழும் அம்பலக்காரர்களிடத்தில் மணமகனுக்கு பதிலாக அவனுடைய வலைத்தடியை, வலைத்தடியைனா வந்து வளரி வளரி கொண்டு போய் அவனுடைய சகோதரி மணப்பெண்ணுக்கு தாலி கட்டுகிற வ தாலி கட்டுகிற வழக்கம் இருந்துள்ளது. மணமகன் இல்லாமலேயே மணமகளுக்கு தாலி கட்டும் வழக்கம் இருந்துள்ளது என்பதற்கு இவை சான்றுகளாகும் சொல்லிட்டு மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலூர் வட்டத்தில் வாழும் அம்பலக்காரர்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு நடந்திருக்கான். மணமகன் வரலன்னு சொல்லிட்டு மணமகன் யூஸ் பண்ண அந்த வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை எடுத்துகிட்டு போயிட்டு மணமகனோட தங்கச்சி மணமகளுக்கு வந்து தாலி கட்டுற நிகழ்வுமே வந்து நடந்திருக்குன்றாங்க. இந்த வளரி அப்படின்றதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வரலாறு இருக்குது. கதைகளின் கதை அப்படின்னு ஒரு புத்தகத்தில் வந்து சு வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. இந்த வளரின்றது வந்து இந்த மருது சகோதரர்கள் இருக்காங்க, அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சா. இன்னொன்று வந்து மருது சகோதரர்கள்ட்ட இருந்தால் வந்து பிரிட்டிஷ்காரங்களே சில பேர் வந்து இந்த வளரியை வந்து கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட குறிப்பில் எழுதி வச்சிருக்காங்களாம். வளரின்ற ஆயுதம் வந்து ரொம்ப ரொம்ப பிரிட்டிஷ்காரங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்துச்சா. அந்த பாளையக்காரர்கள்னு சொல்லுவாங்களா, அவங்க எல்லாமே வந்து இந்த வளரி அப்படின்றத யூஸ் பண்ணாங்களாம். அந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆயுதமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எடை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணுமா, அப்போ தான் வந்து இப்படி சொலட்டி விட்டா அதை போய் தாக்குமா. அதனால் அவங்களால இந்த ஆயுதத்தை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியா. ஏகப்பட்ட பேர் வளரி வச்சுருந்தாங்களாம். அதை பார்த்து ஒரு டயத்தில் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ரொம்ப ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சாங்களா. இவங்க வந்து ரொம்ப ரொம்ப வளரியை வந்து அழகாக வீசுகிறாங்க, அது கரெக்டாக இடையில செய்கிறாங்க, இரும்புல தான் செஞ்சிருப்பாங்களா, ரொம்ப வெயிட்டாக இருந்தால் பறக்காதான், ரொம்ப லேசாக இருந்தாலும் அது வெட்டாதான். அதனால் வந்து கரெக்டான எடை கரெக்டான சைஸில் இருக்கணுமா, அது போய் வெட்டிட்டு வந்துருமா. அந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி பண்ணுறாங்க, நம்மளால் வந்து அவங்கள தடுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு தடை அந்த ஆயுதம் தடை சட்டம் கொண்டு வந்து அந்த வளரி எல்லாத்தையுமே வந்து பிடுங்கியிருக்காங்க. வளரி வச்சிருக்கவங்கலாம் வந்து அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரம் வளரிகளை வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து எடுத்து வச்சுட்டாங்க அந்த ஆயுத தடை தட்ட ஆயுத தடை சட்டத்துலன்னு சொல்லிட்டு அந்த வளரியை பற்றி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அது வந்து பெரிய முக்கியமான அந்த இந்திய சுதந்திர போராட்ட காலகட்டங்களில் வந்து அந்த பிரிட்டிஷ் அந்த அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நம்ம ஆளுங்கள்லாம் யூஸ் பண்ணுற முக்கியமான ஒரு பொருளாக இருந்திருக்கு. அதை பற்றி ஒரு வரலாறுக்காக வந்து அந்த காவல் கோட்டம் அப்படின்னு சொல்லி su Venkatesan ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுக்காக போய் ஆராயிறப்ப இந்த வளரியை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த கதைகளின் கதை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தில் வந்து எழுதியிருப்பாங்க. அது மாதிரி வந்து இப்போ வந்து வளரிகளே இல்லை, இப்போ இருக்கிறது வந்து ஒரு இருபது வளரிகள் தான் இருக்குது அந்த மியூசியம் அந்த மாதிரி. அதுவுமே வந்து அலங்கார பொருட்கள் செய்யப்பட்ட வள வளரிகள் தான் இருக்கான். அந்த யானை தந்தத்தினால, பிளாஸ்டிக்கால, மரத்தினால, மரம் அதை கொண்டு செய்யப்பட்ட வளரிகள் தான் இருக்குது. அது பட் அது ஆயுதம் சார்ந்த வளரிகள் இல்லையா, அது அழகுக்கு மாட்டி வச்சிருக்க வளரிகள் தான் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி இதை பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே மதுரையில் உள்ள அவரோட நண்பர்கள் என்ன பண்ணாரா, நீங்கள் வளரி தான் தேடிட்டு இருக்கீங்க, வாங்க, எங்கள் மதுரையில் வந்து ஒரு கிராமத்தில் வந்து மாடசாமி கோயிலுன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்து எங்கள் சாமிக்கு வந்து வளரியை வச்சு தான் நாங்கள் பூஜை பண்ணுவோம், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அந்த கோயிலை திறந்து காமிச்சாராம். அவ்வளோ வளரிகள் வந்து இருந்துச்சான். அதை அதை பார்த்துட்டு சோ வெங்கடேஷ் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தார். நான் ரொம்ப ரொம்ப இதை பற்றி தேடிட்டே இருந்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா வந்து மேபி அந்த மாடசாமியே வந்து அந்த சுதந்திர போராட்டத்தில் அவருமே வந்து அந்த ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இருந்திருப்பார். அவருமே வந்து பிரிட்டிஷ் அரங்க அரசாங்கத்துக்கு அகெயின்ஸ்டாக எதிராக வந்து இந்த வளரியை யூஸ் பண்ணியிருக்கலாம், இறந்து போயிருக்கலாம். அதனால தான் வந்து இந்த வளரியை வந்து அவர் சாமிக்கு படைக்கிறாங்க. அந்த மாடசாமியை மாடசாமி அப்படின்றவர் வந்து ஒரு பெரிய வீரனாக இருந்திருக்கலாம் அப்படின்ற வரலாறுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ இங்கே வளரின்னு சொல்கிறதுக்காக நான் அந்த வரலாறு கொஞ்சம் கொஞ்சம் சொன்னேன். பட் அதுக்கு பின்னாடி நிறைய வரலாறு இருக்குது. ஸோ அதுமாதிரி வந்து இந்த மதுரை மாவட்டத்தில் வேலூர் வட்டத்தில் வந்து வேலூர் வட்டத்தில் வரல அம்பலக்காரங்களை வந்து இந்த மாதிரி வந்து மணமகன் வரலன்னா மணமகன் யூஸ் பண்ண வளரியை எடுத்துகிட்டு போய் மணமகள் பக்கத்தில் வச்சு மணமகனோட தங்கச்சி வந்து மணமகளுக்கு தாலி கட்டின வரலாறுமே நடந்திருக்கு அப்படின்றாங்க. தாலி என்ற சொல்லின் வேர் சொல்லை இனங்காண முடி தாலி என்ற சொல்லின் வேர் சொல்லை இனங்காண முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலின்னு சொல்றதுக்கு வந்து அந்த அதுக்கான வேர் வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லி அதோட வேர் வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்றாங்க. ஆனால் தாலி, தாலாட்டு ஆகிய சொற்களை கொண்டு தாலி என்பது தொங்கவிடப்படும் அணி, அதாவது காலணி, மூக்கணி, விரலணி போல என்று கொள்ளலாம். நமக்கு கிடைக்கும் தொல்லியக்கிய சான்றுகளிலிருந்து சங்க இலக்கியம் சிலப்பதிகாரத்திலிருந்து அக்காலத்தில் தாலி கட்டும் பழக்கம் இருந்ததில்லை என்றே தோன்றுகிறதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து தாலி கட்டுற பழக்கமே இல்லையா. அந்த நம்மளோட சங்க இலக்கியம் சிலப்பதிகாரத்தில் வந்து தாலி கட்டுற மாதிரி எந்த ஒரு பழக்க வழக்கத்தை பற்றியோ தாலின்றதை பற்றியோ எந்த ஒரு வார்த்தையுமே இல்லை அப்படின்றாங்க. தமிழர் திருமணத்தில் தாலி உண்டா இல்லையே என்ற தமிழறிஞர்களுக்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஒரு பெரிய விவாதமே நடந்தது. இதை தொடங்கி வைத்தவர் கவிஞர் கண்ணதாசன். தாலி தமிழர்களின் தொல் அடையாளம்தான் என வாதிட்ட ஒரே ஒருவர் மபொசி மட்டுமே. கிபி கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை தமிழ்நாட்டில் தாலி என்ற பேச்சுக்கே கிடையாது என்கிறார் கா அப்பாதுரையார். பெரும்புலவர் மதுரை முதலியாரும் ஆய்வறிஞர் மா ராசமாணிக்கனாரும் பழந்தமிழர்களிடத்தில் மங்கள தாலி வழக்கு இல்லை என உறுதியுடன் எடுத்து கூறினர்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் வந்து தாலின்ற ஒரு பழக்க வழக்கம் வந்து தமிழர்களிடத்துல இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து ஒரு பெரிய விவாதமே நடந்திருக்கான். ஒரே ஒருத்தர் தான் வந்து தாலி வந்து அது அடையாளம் தான் நமக்கு தமிழர்களோட அடையாளமாக இருந்திருக்குன்னு சொல்லி மபொசி மட்டுமே வந்து வாதிட்டாராம். பட் ஆனால் மீதி எல்லாமே வந்து தாலின்ற ஒரு பழக்க வழக்கம் இல்லை, அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சது அப்படின்றாங்க. அது எப்படி ஆரம்பிச்சதுன்றதுக்கு தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. தொல் பழங்குடி மக்கள் பிள்ளைகளை தீயவை அணுகாமல் காப்பதற்கு பிள்ளைகளின் இடுப்பில் அரைஞான் கயிற்றில் சில பொருட்களை கோத்து கட்டும் வழக்கம் இருந்தது. அவ்வழக்கம் மிக அண்மை காலம் வரை கூட நீடித்தது. இவ்வாறு ஐந்து பொருட்களை பிள்ளைகளின் அரைஞான் கயிற்றில் கட்டுவதை சங்க இலக்கியங்கள் ஐம்படை தாலி என்று குறிப்பிடுகின்றன சொல்லிட்டு அந்த அரைஞான் கயிறை வந்து ஐம்படை தாலின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. மேபி அதுலேருந்து கூட அந்த தாலி கயிறு வந்திருக்கலாம். இடுப்பில் வந்து அந்த கட்டுவாங்க அப்படின்றாங்க. அரைஞான் கயிறு கட்டுவாங்க. சில பொருட்களை வந்து கோத்து கட்டுவாங்களாம். அதாவது எதுக்குன்னா அந்த தொல் பழங்குடி மக்கள் பிள்ளைகளை வந்து தீயவை வந்து அணுகாமல் இருக்க. இப்போவுமே நான் அந்த அருணா கொடி கட்டுவாங்கல்ல, அதில் வந்து ஐம்படை தாலி அப்படிம்பாங்களாம். அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சு பொருள். அண்மை காலம் வரையிலும் அண்மை காலம் வரையிலும் கூட கிராமப்புறங்களில் குழந்தைகளின் அரைஞான் கயிற்றில் நாய், சாவி, தாயத்து, காசு, அரசிலை ஆகிய உருவங்களை செய்து கட்டுவது வழக்கமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு பொருள் என்னென்னா அந்த அரைஞான் கயிற்றில் உள்ளது நாய், அப்புறம் சாவி, தாயத்து, காசு, அரசிலை, இந்த மாதிரி இந்த அஞ்சோட உருவங்களை வந்து அந்த உருவங்களை செஞ்சு அந்த அரைஞான் கயிறு கட்டுறது வந்து வழக்கமாக இருந்திருக்குன்றாங்க.
நாத்தரா நந்தனாரின் சேரி குழந்தைகள் அரைஞான் கயிற்றில் இரும்பு மணி கட்டியிருந்ததாக பெரிய புராணத்தில் குறிப்பு உள்ளது. எனவே தாலி என்னும் சொல் கழுத்து தாலியை தொடக்க காலத்தில் குறிப்பிடவே இல்லை என்பது தெளிவு. கிபி ஏழாம் நூற்றாண்டில் திருமண சடங்குகளை ஒவ்வொன்றாக பாடுகின்ற ஆண்டாளின் பாடல்களில் தாலி பற்றிய பேச்சே கிடையாது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஸோ அப்படின்னு சொல்லி கிபி ஏழாம் நூற்றாண்டில் கூட திருமண தடங்குகள் திருமண சடங்குகளை பற்றி பாடுற ஒரு ஒரு அந்த ஆண்டாளின் பாடல்களில் கூட தாலியை பற்றி எங்கேயுமே சொல்லலை அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. மாறாக வீரத்தின் சின்னமான புலிப்பல்லை தாலியாக ஆண்கள் அணிந்த செய்தியை சங்க இலக்கியங்களில் காண்க காண்கிறோம். தான் கொன்ற புலியின் பல்லை எடுத்து வீரத்தின் சின்னமாக ஆண் தன் கழுத்தில் கோத்து கட்டி கொண்டால் அதை புலிப்பல் தாலி என்று குறிப்பிட்டுள்ளார்னு சொல்லிட்டு சங்க இலக்கியங்களை வந்து இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. தன்னோட தன்னோட வீரத்தை நிரூபித்து நிரூபிக்கிறதுக்காக தான் வந்து கொலை பண்ண அந்த புலியை அதோட பல்லை எடுத்து கழுத்தில் மாட்டிப்பாங்க. ஸோ அது வந்து புலித்தாலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, புலிப்பல் தாலி அப்படின்னு சொல்லி ஆண்கள் வந்து மாட்டியிருக்காங்க. அந்த மாதிரி இருந்திருக்குன்னு சொல்லி அதுக்கு ரெண்டு பாடல்களுமே வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த புத்தகம் வாங்கி படிக்கிட்டா இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். அந்த பாடல்கள்லாம் சொல்கிறாங்க. ஆண்கள் இந்த மாதிரி ஒரு தாலியுமே போட்டிருக்காங்க, பட் பெண்கள் வந்து தாலின்றப்ப இது வந்து போடவே இல்லை அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஆதிச்சநல்லூர் உட்பட பல்வேறு இடங்களில் தோண்டி எடுக்கப்பட்ட புதை பொருட்களில் இதுவரை தாலி எதுவும் கிடைக்கவே இல்லை. இப்போது பயன்படுத்தப்பட்டு வரும் தாலிகளில் சிறுதாலி, பெருந்தாலி, பஞ்சார கூட்டுத்தாலி, மண்டைத்தாலி, நாணல் தாலி, ஞானல் தாலி, பார்ப்பார தாலி, பொட்டுத்தாலி ஆகியவை முக்கியமானவை. ஒரு சாதிக்குள்ளேயே அதன் உட்பிரிவுகள் அதன் உட்பிரிவுகள் சிறுதாலி பெருந்தாலி வேறுபாட்டால் அடையாளப்படுத்தப்பட்டன. ஒரு காலத்தில் உணவு சேகரிப்பு நிலையில் வாழ்ந்த சில சாதியார் இன்று வரை கழுத்தில் தாலிக்கு பதிலாக காரை கயிறு எனும் கருப்பு கயிறு கட்டிக்கொள்கின்றனர். கழுத்தில் காரை எலும்பை ஒட்டி கட்டப்படுவதால் அது காரை கயிறு என பெயர் பெற்றதுன்னு சொல்லிட்டு அந்த கழுத்தில் வந்து அந்த காரை எலும்பை ஒட்டி வந்து கயிறு கட்டுற கயிறு கட்டுறதுனால வந்து அதுக்கு காரை கயிறு அப்படின்றதுமே வந்து சொல்லுவாங்களாம். தாலிக்கு ஒரு காலத்தில் உணவு சேகரிப்பு நிலையில் வாழ்ந்த சில சாதியார் இன்று வரை கழுத்தில் தாலிக்கு பதிலாக காரை கயிறு எனும் கருப்பு கயிறு கட்டிக்கொள்கின்றனர். கழுத்தில் காரை எலும்பை ஒட்டி கட்டப்படுவதால் அது காரை கயிறு என பெயர் பெற்றது. பார்ப்பார தாலி என்பது பெண்ணின் மார்புகள் போன்ற இரண்டு உருவத்திற்கு நடுவில் உள்ள உலோக பெட்டிகளை வைத்துக் கொள்வதாகும். இது மனிதகுல வரலாற்றில் ஏதோ ஒரு தொல் பழங்குடியினர் கண்டுபிடிப்பாக இருக்கக்கூடும். கிபி க பத்தாம் நூற்றாண்டு முதலே தமிழகத்தில் பெண்கள் கழுத்து தாலி புனித பொருளாக கருதப்பட்டு வந்தது வந்து கிபி பத்தாம் நூற்றாண்டு முதலே தமிழகத்தில் பெண்ணின் கழுத்து தாலி புனித பொருளாக கருதப்பட்டு வந்துள்ளதாக கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பத்தாம் நூற்றா நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்து அந்த தாலி அப்படின்றது வந்துச்சு. அப்போ தான் வந்து ஒரு புனித பொருளாக வந்து அதை கருதுனாங்க. அதுக்கு முன்னாடி வரையும் தாலியே இல்லை அப்படின்றத தான் இங்கே சொல்கிறாங்க. அதன் பின்னரே கோயில்களும் பெண் தெய்வங்களும் தாலி அணிவிக்கப்பட்டது. அதன் பின்னரே கோயில்களிலும் பெண் தெய்வங்களுக்கு தாலி அணிவிக்கப்பட்டது. திருக்கல்யாண விழாக்களிலும் நடத்தப்பட்டன.
திருக்கல்யாண விழாக்களும் அதன் பின்னரே கோயில்களிலும் பெண் தெய்வங்களுக்கு தாலி அணிவிக்கப்பட்டது. திருக்கல்யாண விழாக்களும் நடத்தப்பட்டன. நாளடைவில் தாலி மறுப்பு என்பது கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. நாளடைவில் தாலி மறுப்பு என்பது கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. தம் குல பெண்களுக்கு மேலாடை அணியும் உரிமை கோரி குமரி பகுதி நாடார்கள் நடத்திய தோள்சீலை போராட்டத்தை ஒடுக்க அன்று நாயர்கள் நாடார் பெண்களின் தாலிகளை அறுத்தனர். அந்த இடம் இன்றும் தாலி அறுத்தான் சந்தை என்று வழங்கப்படுகிறது. இந்திய சிந்தனையாளர்களில் தந்தை பெரியார் தான் முதன் முதலில் தாலியை நிராகரித்து பேசவும் எழுதவும் துவங்கினார். அவரது தலைமையில் தாலி இல்லாத திருமணங்கள் நடைபெறத் தொடங்கின. ஆணுக்கு பெண் தாலி கட்டும் அதிர்ச்சி மதிப்பீட்டு நிகழ்ச்சிகளும் சில இடங்களில் நடந்தன. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அண்ணா காலத்தில் நிறைவேற்றப்பட்ட சுயமரியாதை திருமண சட்டம் தாலி இல்லாத திருமணத்தை சட்டப்பூர்வமாக அங்கீகரித்தது. கடைசியாக ஒரு செய்தி, சங்க இலக்கியங்களில் தாலி மட்டுமல்ல பெண்ணுக்குரிய மங்கள பொருட்களாக இன்றும் கருதப்படும் மஞ்சள் குங்குமமும் மஞ்சள் குங்குமம் ஆகியவையும் கூட பேசப்படவே இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம வச்சுக்கிட்டு இருக்க மஞ்சள் குங்குமம் கூட வந்து அந்த சங்க இலக்கியங்களை பற்றி, சங்க இலக்கியங்களை வந்து அதை பற்றி எதுவுமே சொல்ல. அதுக்கப்புறம் நம்மளாக தான் வந்து பத்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இது அப்புறம் தான் வந்துச்சு அப்படின்றதுமே இங்கே சொல்கிறாங்க. ஸோ மஞ்சளை பற்றி உள்ள ஒரு வரலாறுமே இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சங்கும் அந்த சங்கு இருக்குல்ல அதை பற்றி உள்ளது, அப்புறம் சாமியை பற்றி உள்ளது, அப்புறம் தீபாவளி பொங்கல்னு சொல்லிட்டு நிறைய வரலாறு வந்து நீண்டுக்கிட்டே போகுது. இதை நம்ம வந்து ஒரு ஒரு வரலாறாக நம்ம ஆல்ரெடி இந்த புத்தகத்தை பற்றி படித்து முழு புத்தகத்தை பற்றி சும்மா சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் வந்து இந்த புத்தகத்துலையுமே சின்ன சின்ன பார்ட் வந்து அப்பப்போ நம்ம சொல்லலான் இருக்கும். நான் வந்து மணமகன் மணமகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறது போல் மன கணவன் மனைவின்ட்டு கொஞ்சம் சொதப்பிட்டேன் வீடியோ ஸ்டார்டிங்கில், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அடுத்த வாட்டி நம்ம திருத்திக்கலாம். அந்த புத்தகம் வாங்கி படிங்க. நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. வந்து தமிழர்கள் பற்றி உள்ள வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. ஒவ்வொரு ஒரு தமிழரும் வந்து வாங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய எழுத்தாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா முப்பது வருஷமாக அதுக்கு வந்து நிறைய உழைச்சிருக்காங்க Tho. பரமசிவன் அவர்கள். ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி.